வீட்டில் தெய்வ சக்தியை அதிகரிக்க பரிகாரம். ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்து அதன் மேல் செந்தாமரை மலரை விரித்து வைத்து விடுங்கள். பின் இந்த கண்ணாடி பாத்திரத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். வீடு முழுவதும் தூபம் போடுங்கள். இந்த கண்ணாடி பாத்திரத்தை வரவேற்பறையிலோ அல்லது நிலைவாசலிலோ வைக்கக்கூடாது. இந்த பரிகாரத்தை நாம் செய்யும் போது ஜவ்வாது மற்றும் பச்சை கற்பூரம் வாசத்திற்கு எதிர்மறை ஆற்றல்கள் விலகி உங்களுடைய வீட்டை தேடி தெய்வ சக்தி வரும். இதோடு மட்டுமல்லாமல் இந்த கலவையை ஒரு சிறிய மஞ்சள் துணியில் வைத்து முடிச்சாக கட்டி நிலைவாசப்படியில் மாட்டி வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். இந்த எளிய பரிகாரத்தை வாரந்தோறும் உங்கள் வீட்டில் கடைபிடித்து வாருங்கள். இதனை நீங்கள் கடைபிடித்து வந்த சில நாட்களிலேயே பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், வாஸ்து குறைபாடுகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் விலகி உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படவும் வாய்ப்பு உண்டாக்கும். இந்த பரிகாரத்தை நாம் வெள்ளிக்கிழமையில் தான் செய்ய வேண்டும்.